வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நம்ம இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் துலுக்கன்பட்டி கிராமத்தில் இருக்கிற குணசேகரன் அவர்கள் தோட்டத்துக்கு தாங்க வந்துருக்கோம். இவர் வந்து வழக்கறிஞராகவும் பணியாற்றிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குலத்தொழிலான பனை தொழிலும் வந்து சிறப்பாக வந்து செஞ்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பனை மரங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய கள் வந்து உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்திருக்காரு. கள் வந்து உணவா மருந்தா அல்லது மற்றவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி போதைப் பொருளான்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
வணக்கம், நான் குணசேகரன், தஞ்சாவூர் மாவட்டம் துலுக்கன்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து வழக்கறிஞர். எங்களோட குலத்தொழில் பனை ஏறுறது. பனை எங்களோட வாழ்வியல் பனை சார்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான பனை தொழில் பனை தொழிலாளர்கள் அந்த தொழிலிருந்து வெளியேறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் தடை அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். அதுதான் உண்மை. எங்கள் என்னோட பார்வையிலும் அதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பதனி மட்டும்தான் ஏறலாம், கல் மரம் ஏறினா இப்போ பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அது எதனால், அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சமூக வலைதளங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். மரபு சார்ந்த இயற்கையோட ஒன்றுன நூறு சதவீதம் இயற்கைக்கும் அதை நுகர்கிற மனிதர்களுக்கும் தீங்கு விளைவிக்காத கல்லை நம்ம ஆதரிக்கணும். சில பேர் சொல்லுவாங்க கல் குடிக்கக்கூடாது, பதனி தான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட நிலைப்பாடு தான், இதை நீங்கள் ஏற்றுக்கிடணும் அப்படின்னா எந்த ஒரு கட்டாயம் கிடையாது. என்னோட கருத்து என்ன அப்படின்னா, பதனிங்கிற ஒரு விஷயம் எப்போ வருது அப்படின்னா, கல் நிறைய இருக்கு, அதை சந்தைப்படுத்த முடியல அப்படிங்கிறப்ப அதை மதிப்பு கூட்டணும் அப்படிங்கிறப்ப தான் பதனிங்கிற ஒரு விஷயமே வருது. பனையோட பிரதான உணவு கல்லு தான். அந்த கல்லுக்கு ஆதரவு கொடுக்கணும். கல்லுங்கிறது ஒரு உணவு. நான் இப்போ காலையில காலை உணவு எடுத்துக்கிறேன்னா ஒரு லிட்டரு கல் எடுத்துக்கும் போது உணவோட நான் எடுத்துக்கிற உணவோட அளவு பாதியாக குறையுது. வழக்கமாக நான் வந்து அஞ்சு இட்லி சாப்பிட்றேன்னா கல் குடிச்சேன்னா என்னால் மூணு இட்லி தான் சாப்பிட முடியும். அந்த ரெண்டு இட்லிக்கான உணவு தேவையை கல் எனக்கு கொடுக்குது, அதுக்கான சக்தி எனக்கு கொடுக்குது. நான் மரம் ஏறுறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நிறைய விஷயங்களுக்கு கல் என்னோட எங்கள் குடும்பத்தோட எங்களை சுற்றி இருக்க எங்கள் கிராம மக்களோட ஒரு ஒன்றுபட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இதை எங்கள்கிட்டேருந்து எடுக்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணுறாங்க. நான் இதுக்காக சிறைக்கெல்லாம் சென்றிருக்கேன். என் மேலே மதுவிலக்கு சட்டத்தில் நான் ஒரு வழக்கறிஞராக இருந்தும் என் மேலேயும் வழக்கெல்லாம் பதிவு செஞ்சுருக்காங்க. பலகட்ட போராட்டம் போராட்டத்துக்கு மத்தியில தான் இதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பின்னாடி பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை பற்றியெல்லாம் இதில் சொல்ல முடியுமா என்னன்னு தெரியல. நாங்கள் வந்து தலைமுறை தலைமுறையாக பனையிலிருந்து கல் பதநீர் இறக்கி நாங்கள் எங்கள் சொந்த பயன்பாட்டுக்காகவும் மற்ற உறவினர்களுக்கு விற்பனையும் செஞ்சிகிட்டு இருக்கோம். இதை நாங்கள் தொடர்ந்து பல தலைமுறையாக செஞ்சிகிட்டு இருக்கோம். இந்த கல்லோட நன்மைகள் என்ன, கல்லை நம்ம ஏன் எடுத்துக்கணும், கல் வந்து தடை செய்ய வேண்டியதா இல்லை கல் உணவா அப்படின்னு சொல்லி நாம் அதை பற்றி பேசணும்னா கல் நிச்சயமாக உணவு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
கல் குடிக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. ப்ரோபயாட்டிக் இதுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது கல்லில். கல்லை நம்ம வந்து குடிக்கிறதுனால இப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு மூணு தடவை இந்த மரத்தில் ஏறி ஏறி இறங்குவோம். ஒரு மரமும் ஐம்பது அடி அறுபது அடி இருக்கும். ஒரு ஆள் பதினஞ்சு மரம் வரைக்கும் ஏறுவோம். பதினஞ்சு இன்ட்டு மூணு, ஒரு நாளைக்கு மூணு வேளைன்னா பதினஞ்சு இன்ட்டு மூணு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு மரம் ஒரு நாளைக்கு மூணு வேளை ஏறி இறங்குறோம். எங்களுக்கு சத்து எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா இந்த கல்லுலேருந்து தான் கிடைக்குது. இப்போ நார்மலாக பத்து மரம் ஏறினோடனே டயர்டாகி படுத்துருவாங்க. நாங்கள் கண்டினியூவாக அதை இது பண்ணுறோம். எங்களுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே கல்லுலேருந்து கிடைக்குது. மற்ற பானங்களோட நம்ம கல்லை ஒப்பிடுவதும் சரியாக இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது வேற, இது வேற. கல் என்பது உணவு. அந்த குழந்தைங்கள்லேருந்து வயசான ரொம்ப மரணப்படுக்கையில் இருக்கவங்க கூட குடிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட இது. நாங்கள் எங்கள் சொந்த பந்தங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிறந்து ஒரு ரெண்டு நாள் குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த தாய்ப்பாலுக்கு முன்னாடியே கூட தொட்டு வைப்பாங்க. இந்த ஜீனி தண்ணி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எங்கள் மரபுல கல்லை நாங்கள் வைப்போம். கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா டெய்லியுமே சங்கில் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். என் குழந்தைங்களுக்கெல்லாம் நான் கல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கல் குடிச்சிட்டு தான் அவங்க ஸ்கூலுக்கு போவாங்க. நான் கல் குடிச்சிட்டு தான் கோர்ட்டுக்கு போகிறேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட கல் வாங்கி குடிக்கிறவங்கலாம் வந்து எனக்கு அந்த குடல் பிரச்சனை சரியாயிருக்கு, முடி கொட்டுறது சரியாயிருக்கு, மூட்டு வலி சரியாயிருக்கு அப்படின்லாம் நிறையா சொல்லுவாங்க. நம்ம அப்படியே வந்து தோப்பில் இறக்கி அப்படியே இறக்கி நம்ம கொடுத்துட்றோம். ஆனால் இப்போ கல் தடை பண்ணியிருக்கிறதுக்கு வந்து இந்த கலப்படம், ரசாயனம், போதையை கூட்டுறதுக்காக பண்ணுறாங்க போகிறாங்கலாம் சொல்கிறாங்க. அது நம்ம செய்கிறது இல்லை. நமக்கு வந்து மரம், தோப்பு எல்லாமே நமக்கு சொந்தமாக இருக்குது. இங்கே வந்து நம்ம ஏதாவது தப்பு செஞ்சோன்னா அது ரொம்ப ஒரு நாங்கள் அஞ்சாறு தலைமுறைக்கு முன்னாடியான வரலாறு எங்களுக்கு இருக்குது. இன்னும் வரப்போகிற சந்ததிகள் இங்கே பாரு கலப்படம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒரு ஒரு பாரம்பரிய இது இருக்கிறதுனால நாங்கள் அது மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டோம். அப்படியே மரத்துலேருந்து இறக்கி அப்படியே கொடுப்போம். அதை இது பண்ணவங்க கல்லை குடிக்கிறவங்க இதுதான் இதா அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு இது பண்ணுவாங்க, வியப்பாக இது பண்ணுவாங்க. அதனால இந்த அரசும் மக்களும் கல்லுக்கு ஆதரவு தரணும் அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுகோள். அங்கங்கே ஒரு சில தவறுகள் இருந்தாலும் அந்த தவறுகளை களைந்து இந்த கல் ஒரு ஆரோக்கியமான உணவை, தமிழர்களின் மரபு சார்ந்த ஒரு உணவு இது. இது பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் குடிக்க முடியாது, உங்களுக்கு சீசனுக்கு தான் கிடைக்கும். பருவகால உணவு இது. இந்த ஜனவரி தொடங்கி மே ஜூன் வரைக்கும் தான் உங்களால் இது பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் கல் எடுக்கணும்னா தென்னை மரத்துலேருந்து எடுக்கலாம், ஈச்ச மரத்துலேருந்து எடுக்கலாம். ஆனால் பனையிலேருந்து உங்களுக்கு ஜனவரியிலேருந்து மே மாதம் வரைக்கும் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருள் இது. உங்கள் உணவு தேவையை இது நல்லாவே குறைக்கும். நீங்கள் ஒரு காலையில் ஒரு லிட்டர் கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு இட்லி கம்மியாக சாப்பிட்லாம், ஒரு கை சோறு கம்மியாக சாப்பிட்லாம். நான் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கேன். இது மாதிரி நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன், டிகிரி எல்லாம் படித்ததுனால இந்த கல்லை பற்றின ஆய்வு கட்டுரைகள், கல்லை பற்றின புரிதல் அப்படி இருக்கிறப்ப எனக்கு இது பனை மேலே ஒரு ஈர்ப்பு. இயல்பாகவே என்னோட மரபுல என்னோட இதில் அந்த விஷயம் இருக்குது. அப்புறம் இதை பற்றி தெரிஞ்சு இது பண்ணும்போது இது ஏன் அழிஞ்சிக்கிட்டு வருது, இந்த தொழில் ஏன் நலிவடைஞ்சிட்டு இருக்கு, அழிஞ்சிக்கிட்டு வருது, இதை நம்ம விடக்கூடாது, இதை நம்ம உயிர் போட வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நாங்கள் இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு மக்களும் நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க. அரசு வந்து இந்த கல் தடையை நீக்கி இந்த பனை பனை மரம் சார்ந்த வாழ்றவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இடையூறு ஏற்படுத்தாமல் இந்த கல் தடையை நீக்கி பனை ஏறுறவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை அரசு செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுதலாக இருக்கு. இப்போ சமூக வலைதளங்களில் நல்ல கருத்துக்களை இந்த பனையை பற்றி, பனையை விதைக்கணும், பனை பனை அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்கிட்டையும் வந்திருக்கதை இப்போ ஒரு ரெண்டு வருஷமா நம்மளால பார்க்க முடியுது. நிறைய பேர் அதுக்கான இதெல்லாம் பண்றாங்க. ஏரி குளம் அங்கெல்லாம் பனை விதைகளை நடுறாங்க. அதெல்லாம் உண்மையாவே வந்து வரவேற்க வேண்டிய விஷயம். பனையோட வேர்லேருந்து அதோட நுனி வரைக்கும் அனைத்துமே பயன்பாட்டுக்கு உகந்தது. எல்லாத்தையுமே பயன்படுத்தலாம், எந்த நிலையிலையும் பயன்படுத்தலாம். ஆஹ் நுங்க பயன்படுத்தலாம், ஆஹ் பனம் பழத்தை பயன்படுத்தலாம், கிழங்கை பயன்படுத்தலாம், எல்லாமே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாம் தெரியும். ஆனால் வந்து கல் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியாது, கல்லுக்கு தடைங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மாடு இருக்குன்னா அந்த அந்த மாடு வந்து பாலை கொடுக்குது, தயிரை கொடுக்குது, அதுலேருந்து வெண்ணெய் எடுக்கிறோம், சாணம் எடுக்கிறோம், ஆஹ் கோமியம் இருக்கு, எல்லாமே ஒரு மாடு எப்படி பயன்படுதோ அது மாதிரி ஒரு மரம் அப்படி பயன்படுது. அதுல வந்து நீங்க மோரை மட்டும் குடிக்கக்கூடாது, மாட்டுல இருந்து வர்ற மோரை மட்டும் நீங்க அந்த புளிச்ச மோரை மட்டும் நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் இந்த பனையிலிருந்து கல்லை மட்டும் நீங்க சாப்பிடக்கூடாது, பாக்கியெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நான் ஒரு ஒப்பீட்டு அளவுல நான் பாக்குறேன். ஆஹ் அதனால இந்த கல்லுங்கிற விஷயம் ஒரு நல்ல ஒரு ஊட்டச்சத்துக்கள், உயிர்ச்சத்துக்கள் நிறைஞ்ச ஆஹ் தாதுக்கள் நிறைஞ்ச ஒரு உணவு. அதை அனைவரும் ஆஹ் எடுத்துக்கணும், கல்லுக்கு ஆதரவு கொடுக்கணும், பயன்படுத்தணும். ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆஹ் செறிவு மிகுந்த சத்து மிகுந்த ஒரு உணவை உண்டு நாமும் ஒரு வீரியமா இருக்கணும்.
எறும்பு ஒன்று அப்படியே தத்தளிக்குது பார்த்தீங்களா?
ம் தெரியுது, நல்லா தெரியுது. குடிச்சிட்டு இருக்குது.
ஆமாம், எறும்பு, கதண்டு, தேன் பூச்சி, அணில், எலி, காக்கா, குருவி, பறவைகள், பட்சிகள், பூச்சி இனங்கள் இதெல்லாம் குடிச்சது போக மிச்சம்தான் நமக்கு.
மேலும் பனை உணவுகள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தமிழ்நாடு விவசாயி யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.